கனடாவிலே வங்கி கடன் வட்டி வீதங்கள் தொடர்பிலே ஒரு முக்கிய முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த வகையிலே எடுக்கப்படும், வட்டி வீதங்கள் அதிகரிக்கப்படுமா என்று சொல்லி நேற்று முழுவதும் கனேடிய ஊடகங்கள் பலவும் பெரும் விவாதங்களையே நடத்தி கொண்டிருந்த நிலையில் தற்போது கனேடியர்களுக்கு பெரும் நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தண்டனை வரி விதிப்புகளை மையமாக கொண்ட ஒரு முக்கிய முடிவாக இது இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாத அளவுக்கு ட்ரம்பினுடைய தண்டனை வரி விதிப்புகளும் அது தொடர்பான நிலைப்பாடுகளும் இருக்கின்றது. எப்போது எந்த வரிகள் விதிக்கப்படும், எவை மீளப்பெறப்படும் என்று சொல்லி யாராலும் கணிக்க முடியாத ஒரு சூழலிலே வியாபாரங்கள் உறுதிபட முடிவெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நிலைமையை சுமூகமாக வைத்திருப்பதற்கு கனேடிய வங்கிகளினுடைய இந்த வட்டி விகிதத்தை 2.75% வைத்திருக்க, அதாவது மாற்றம் இல்லாமல் வைத்திருக்க கனேடிய வங்கி துறையானது ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக வங்கி ஆளுநர் டிஃப் மேக்லம் தெரிவிக்கையிலே வர்த்தக போர் போன்ற சூழ்நிலைகளால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை வங்கிகளால் சரி செய்ய முடியாது, ஆனால் விலை உயர்வை கட்டுப்படுத்த நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த வங்கி வட்டி வீதங்களை பொறுத்தவரையிலே நேர்களே, 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலே 5% என்கின்ற உச்ச நிலையிலே இருந்தது. இது 2.75% அதிரடியாக குறைக்கப்பட்டது அந்த காலகட்டத்திலே. குறிப்பாக கொரோனாவின் பின்னரான வர்த்தக மேம்பாடுகளுக்காக இந்த வட்டி குறைப்பானது செய்யப்பட்டிருந்தது. G7 நாடுகளிலே கொண்டு வரப்பட்ட ஒரு மிகப்பெரிய குறைப்பாக இது பார்க்கப்பட்டது. இதேவேளை இந்த வட்டி விகிதத்தை இன்னும் 0.5% குறைப்பதற்கு முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை உடனடியாக அந்த முடிவு எடுக்கப்பட போவதில்லை. வருகின்ற ஜூன் மாதம் பெருமளவிலே இந்த வட்டி வீதமானது மீண்டும் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய வரி விதிப்பு குறித்து நிலவுகின்ற இந்த குழப்பங்கள் தொழிலதிபர்களினுடைய முதலீடுகள் மற்றும் நுகர்வோர்களினுடைய நம்பிக்கைகளை அதிகமாக பாதிக்கின்றது, விலை உயர்வை தூண்டுகிறது. இப்படியான ஒரு நிச்சயமற்ற சூழல் இருக்கின்ற போது குறிப்பாக ட்ரம்பினுடைய வரிகளும் நீக்கப்படலாம், சில வேளைகளிலே வர்த்தக போர் முழுமையாக ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே வங்கியினுடைய மொத்த நாணய கொள்கை இரண்டு சாத்தியமான நிலைகளை எதிர்நோக்கியதாக தற்போது இருக்கின்றது. குறிப்பாக மெக்லம் கூறுகையிலே தீவிரமான வர்த்தக போர் ஏற்பட்டால் அது மிகவும் வலிக்கக்கூடியதாக இருக்கும். சில ஏற்றுமதியாளர்கள் காணாமலே போய்விடுவார்கள், வேலை வாய்ப்புகள் மிக அதிக அளவிலே குறையும், அதே போல குடும்ப செலவுகளும் அதிகரிக்கும். இந்த சந்தர்ப்பத்திலே கனடா ஒரு பெரும் மந்த நிலையை, ஒரு பெரும் பொருளாதார மந்த நிலையை 2026 நடுப்பகுதியிலே எதிர்நோக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி ஏற்படுமாக இருந்தால் விலைவாசியானது 3% வரை தற்காலிகமாக உயர்த்தப்பட்டு பின்னர் படிப்படியாக 2% வரை குறைக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே பெரும் குழப்பகரமான ஒரு சூழ்நிலையிலே வங்கி வட்டி வீதங்கள் அதிகரிக்கப்படும் என்று பலரும் எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் இந்த வட்டி வீதங்கள் குறைக்கப்பட்டிருப்பது தொழில் பெரும் நிம்மதியை கொடுத்திருக்கின்றது. இதேவேளை வங்கித்துறையை பொறுத்தவரையிலே அது நேரடியான நிதியியல் வருவாயை வங்கிகளுக்கு கொடுக்காது, தவிர்த்து பிற மூலதன முதலீட்டு வருவாய்களை மட்டும்தான் கொடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே கனேடிய வங்கிகள் எந்தெந்த நாடுகளில் முதலிடப் போகிறது என்பதும் இங்கே ஒரு பெரும் கேள்வியாக மாறியிருக்கின்றது. அமெரிக்கா அல்லாத மாற்றுச் சந்தையை அவர்களும் தேட வேண்டிய ஒரு தேவை தற்போது இருக்கின்றது என்றே சொல்லப்படுகின்றது. நேர்கள் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.